முக்கியமான பொருள் இது, இதை போடணும். உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படி சேர்ந்திருந்தா நல்லதுதான். அதனால இந்த கூட்டும் சேர்ந்திருந்தா நல்ல. என்ன சொன்னான் அப்படின்னா, ஆமா சொன்னான், சுரக்காயில உப்பு இல்லைன்னு சொன்னான். அப்படி இப்ப இந்த சுரக்காய் பைத்தம்பருப்பு கூட்டுக்கு இந்த முழு பயிறு, இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த முழு பயிரை வச்சு நம்ம கூட்டு பண்ணலாம், ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ இது வந்து கொஞ்சம் நைட்டே ஊற வச்சு வச்சிடணும், அப்பதான் வந்து இது ஊறும். அதனால வந்து கொஞ்சம் நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக விட்டு பண்ணலாம். இந்த சுரக்காயை நறுக்கி வச்சாச்சு. இது மாதிரி இந்த பருப்பு நல்லா ஊறி போயிடுத்து பாருங்க. முழு பயிருன்னு சொல்லுவோம் இல்லையா, முழு பைத்தம் பருப்பு. அதை இப்போ இந்த குக்கர்ல இந்த பருப்பை போடலாம். கட் பண்ண சுரக்காயை போட்டுடலாம். இப்போ இதுல உடம்புக்கு ரொம்ப நல்லதான ஒரு மஞ்சள் பொடியை போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த குக்கரை மூடிட்டு விசில் போட்டுருவோம். இப்போ இந்த விசில் போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வந்தது அப்படின்னா போகிறோம், வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ப்ரெஷர் அடங்கிடுச்சு. நான் குக்கர் ப்ரெஷர் சொன்னேங்க, எனக்கு ப்ரெஷர் இல்லை, குக்கர் ப்ரெஷரை சொன்னேன். இப்போ நாம இதை திறந்துட்டு பார்க்கலாம். வா, இது பாருங்க, நல்லா வெந்துடுத்து. இப்போ நாம இதை வந்து லேசா மசிச்சுக்கலாம், ரொம்ப மசிக்க வேண்டாம். ஏன்னா இது கூட்டு இல்லையா, கொஞ்சம் சேர்ந்தாப்புல இருக்கணும். அதனால சேர்ந்திருந்தா தானங்க நல்லது, எதுவா இருந்தாலுமே சேர்ந்திருந்தா நல்லதுதான். அதனால இந்த கூட்டும் சேர்ந்திருந்தா நல்லது. ஸோ லைட்டா இதை வந்து கொஞ்சம் நம்ம இப்படி போட்டு லைட்டா மசிச்சுக்கலாம். அப்படியே கரண்டி காம்பு வச்சு கூட நீங்க மசிச்சுக்கலாம். Okay, no problem. நம்ம சேர்ந்து தாளிக்கலாம். வீடியோல சொல்லியிருக்கேன் இல்லையா, என்னோட வீடியோல சேர்ந்து தாளிக்கலாம். ஸோ நம்ம சேர்ந்து சமைக்கலாம். இப்ப நம்ம சேர்ந்து உளுத்தம்பருப்பு போடலாம். எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? ஒரு காஞ்ச மிளகாய உடைச்சி போட்டாச்சு. இப்ப நான் வந்து இதுல சீரகம் போடல, நான் சீரக பொடி போட போறேன். சப்போஸ் நீங்க சீரகம் போடுறதா இருந்தா இந்த ஸ்டேஜ்ல வந்து கொஞ்சம் சீரகத்தையும் இதுல ஆட் பண்ணிக்கோங்க. நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன், அதனால அது போட போறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல இப்ப அடுத்தது நம்ம இந்த நீல வாக்குல நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அதை போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்ப இந்த வெங்காயம் வதங்கிடுத்து. இதுக்கு பேர் வந்து கண்ணாடி மாதிரி அப்படிம்பாங்க. இதுதான் அந்த டிரான்ஸ்லூஷன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இது ரொம்ப ப்ரௌன் ஆகாம கண்ணாடி மாதிரி பள பளன்னு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி பண்ணியாச்சு. எப்படி பல பலன்னு. இப்ப அந்த செக்க செவேல்னு கொஞ்சம் தக்காளியை சேர்க்கலாம். சூப்பர்.
வதங்கினது போறோம். நம்ம வந்து கொஞ்சம் சாம்பார் பொடி போடலாம். கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன் போடுறோம். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிச்சிருக்கோம். ஸோ கொஞ்சமா சாம்பார் பொடி. இது ரொம்ப காரம் இருக்காது. இது என்னோட வீடியோலயே நான் போட்டிருக்கேன். இந்த சாம்பார் பொடியோட இதுவும் என்னோட பழைய வீடியோல இருக்கு. அந்த ரெசிபி வந்து பழைய வீடியோலயே இருக்கு சாம்பார் பொடி. நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அதையும் நான் போடுறேன். இப்ப இதுல கொஞ்சோண்டு தண்ணி விட்டுட்டு அதையும் ஆட் பண்ணலாம் நம்ம. ஏன்னா ரொம்ப கெட்டியா இருக்கு இல்லையா, கொஞ்சமா தண்ணி விட்டுக்கலாம். பின்ன கூட கொஞ்சோண்டு தண்ணி விடுறேன், அவ்வளவுதான் போதும். ரொம்ப முக்கியமான பொருள் இது, இதை போடணும். உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படிம்பாங்க. நம்ம உப்பை போட்டாச்சு. இப்ப இந்த மாதிரி சீரக பொடி நான் வீட்டிலேயே பண்ணி வச்சிருப்பேன். இதுல இருந்து கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டா போறீங்கன்னா அதை வந்து லேசா வறுத்துட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணது ஒரு கால் ஸ்பூன் போட்டீங்கன்னா ரொம்ப வாசனையா இருக்கும். கீரை இதுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி சேர்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஸோ இந்த பொடி இல்லைன்னா நீங்க வந்து சீரகத்தை ஆரம்பத்திலே தாளிச்சு கொட்டிடலாம். கடுகு தாளிக்கும் போதே கொஞ்சம் சீரகத்தை ஒரு கால் ஸ்பூன் தாளிச்சு கொட்டிக்கலாம். இப்ப இந்த கூட்டு வந்து நீங்க சாதத்துக்கு ஒரு வத்த குழம்பு சாதம் பண்ணி அது தொட்டுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவும் பண்ணிக்கலாம். இதையே நீங்க இட்லி தோசைக்கு அல்லது வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். சப்பாத்திக்கு தொட்டுக்கணும் இன்னும் கொஞ்சம் லைட்டா தாளித்து விட்டீங்கன்னா சப்பாத்திக்கு நம்ம தொட்டுக்கலாம். அவ்வளவுதான், எல்லாத்தையும் போட்டாச்சு. நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல இதை வந்து சேர்ந்தாப்புல சிம்ல வச்சு கொதிக்க விடுங்க. இப்ப பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து. ஆ செம சுட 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 நம்மளோட சுரைக்காய் பைத்தம்பருப்பு கூட்டு ரெடி. இப்போ வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி போடுறேன். இது ஆப்ஷன் தான், வேணாலும் போடலாம், கொத்தமல்லி இல்லாட்டாலும் பரவாயில்ல. கருவேப்பிலை போட்டிருக்கோம், அதுவே நல்ல ஒரு வாசனையா இருக்கும். கொத்தமல்லி இருந்தா போடலாம், இல்லைன்னா பரவாயில்ல. ஆ பாருங்க, நல்லா வந்து ரெடி ஆயிடுத்து. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நாம சாப்பிட வேண்டியதுதான். இப்ப நம்ம இந்த கூட்டை ஒரு பாத்திரத்துல மாத்தி விடலாம். இப்ப பாருங்க, இந்த சொரக்காயும் முழு பைத்தம்பருப்பும் போட்டது கூட்டு ரெடி ஆயிடுத்து. இது வந்து நீங்க வந்து வத்த குழம்போட சாப்பிடலாம், அல்லது கொஞ்சம் நீர்க்க பண்ணி சாதத்துலயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி பண்ணீங்கன்னா சப்பாத்திக்கு சூப்பரா இருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா அவசியம் நீங்களே இதை மாதிரி பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏதான ஒரு புதுசா ஒண்ணு பண்ணா அந்த மாதிரி ஷேர் பண்ணா நல்லது தானே. ஷேர் அண்ட் கேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, it's okay. அதனால இப்ப பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.